பிள்ளையாரப்பா, இப்பதான் முத முதல்ல புது தொழில் ஆரம்பிக்க போறோம்.
எல்லாம் நல்லபடியா நடக்க நீதான்ப்பா அருள் புரியணும்.
சீக்கிரம் வாங்கம்மா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வேலையை ஆரம்பிக்கணுமா இல்லையா? குடிங்க. குடுமா குடு, காசை குடு, காசை அள்ளி குடுமா.
எல்லாம் ஒரே சில்லறையா இருக்கு.
எவ்வளவு தேரும்?
என்ன ஒரு 100-200 ரூபா தேரும்.
200 ரூபாய் வச்சுட்டு என்னங்க பண்ண முடியும்?
இரு இரு, வேற எவனா மாட்டானா பாப்போம். யாரோ வராங்க, அமைதியா இரு.
பிள்ளையாரப்பா, இந்த வயசுல வேலை தேடி சென்னைக்கு வந்திருக்கேன். சென்னையில யாரையும் தெரியாதுன்னு சொன்னா என் பொண்டாட்டி பிள்ளைங்க என்னை தனியா அனுப்ப மாட்டாங்க. அதனால சென்னையில விநாயகர் ஒருத்தர் இருக்கான், அவன் வீட்டுல தங்கி வேலை தேடிக்கிறேன்ட்டு உன் பேரை சொல்லிட்டு நான் இங்க வந்துட்டேன். நான் இங்க தங்குறதுனால உனக்கு ஒன்றும் பெரிய ஆட்சேபணம் இல்லையே. நீ என்ன சொல்ல போற? எத்தனை லட்சம் பேர் வந்து போறாங்க, அது கூட நீ ஓரமா தங்கிடான்னு சொல்ல போற. உனக்கு தாராள மனசு. பிள்ளையாரப்பா, என் பொண்டாட்டி தான் போன் பண்றா, அவள்கிட்ட பேசிட்டு உன்கிட்ட பேசுறேன். செங்கமலம் சொல்லு. செங்கமலம், வந்துட்டம்மா, காலையிலே வந்துட்டம்மா.
என்னங்க சென்னைக்கு போயிட்டீங்களா? விநாயகத்தை பாத்துட்டீங்களா?
பாக்குறதா? பார்த்து அவன் கூட தானே பேசிட்டு இருக்கேன்.
நீங்க அவர் இருக்கிற இடத்துல தங்க சம்மதிச்சிட்டாரா?
அவனுக்கு என்னம்மா, உலகம் பூரா இடத்த வாங்கி கட்டி போட்டிருக்கான். நான் தங்கிக்கிறேன்னு கேட்ட உடனே, டேய் நீ பாலிய சிநேகிதன்டா, தாராளமா தங்கிடான்னு சொல்லிட்டான்.
இப்பதாங்க எனக்கு நிம்மதியா இருக்கு. அவங்க ஒய்ஃப் ஏதோ சொல்ல மாட்டாங்களே.
ஒய்ப்பா? அவனுக்கு கல்யாணமே ஆகலமா, பேச்சுலரு.
அதுக்காக அவருக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துறாதீங்க. சீக்கிரமே கை நிறைய சம்பாதிக்கிற மாதிரி ஒரு நல்ல வேலையை தேடிக்கங்க.
சரிம்மா, நீ பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்க. என் பொண்டாட்டி 2000 ரூபா கொடுத்தா, பஸ்ஸுக்கு 200 ரூபா போக மீதி பணம், வாட்சி, மோதிரம் எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்கு. நீ பத்திரமா பாத்துக்க. இந்த பணம் தீர்றதுக்குள்ள ஒரு நல்ல வேலையா தேடி கொடுத்துரு பிள்ளையாரப்பா. யாருப்பா நீ?
நான் தான் வி நாயகம்.
விநாயகமா?
ஆமா.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் யாரு?
என் பொண்டாட்டிங்க.
நீ பேச்சலர்னு கேள்விப்பட்டேன். சரி சரி, உன்னோட பர்சனல் விஷயத்துல நான் தலையிடல.
சரி, கை நீட்டு.
எதுக்கு?
கை நிறைய காசு கேட்டல.
ஆமா.
அப்ப கை நீட்டு.
அப்ப குடு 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 குடு. பிள்ளையாரப்பா, கை நிறைய காசு கேட்டானே கொடுத்துட்டீங்க. ஒரு வேலையை கொடுத்துட்டீங்கன்னா அது போதுப்பா.
கண்ணை மூடு.
எதுக்கு?
வேலை தரதான்.
நீ வேலை தரதா நான் எத்தனை முறை வேணாலும் கண்ணை மூடுவனே.
இந்த ஒரு தடவை மட்டும் கண்ணை மூடு.
பிள்ளையாரப்பா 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 பிள்ளையாரப்பா. கண்ணை திறக்குவா? என் பேக்கு, என் பேக்கு. ஓ ஓ, 200 ரூபாய் சில்லறைய கொடுத்துட்டு 1800 ரூபாய் வாட்சி மோதிரம் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிட்டியேடா விநாயகா.
நம்மளை கடத்தி வச்சவன் வரான்டா, அவனை விடக்கூடாது.
ஜோ, யார் யா நீ? எதுக்கு எங்கெல்லாம் கடத்துன?
திருத்தணில இருந்து தென்குமரி வரைக்கும் சிக்னல்ல பிச்சை எடுத்துனோம். ஏன் எங்களை கடத்துன?
அதை விடு, யார் நீ? ஏய், நீ அந்த இரும்பு வியாபாரம் பண்றதா நீ?
நீ கூட ஒரு வாட்டி எருமச்சாணியை கொடுத்துட்டு என்கிட்ட அரை வாங்கிட்டு ஓடுனியே, அவ்வளவு சீக்கிரம் நீ மறந்துடுவே நீ?
அதை விடு, ஏன் எங்களை கடத்துன?
இது நியாயமான கேள்வி. வாங்க உட்காந்துட்டே பேசுவோம். நீ வரப்போ. எல்லாரும் அப்படியே உட்காருங்க. இப்ப கேளுங்கடா உங்க கேள்வியை.
சரி, எதுக்காக எங்களை கடத்திட்டு வந்த?
ஆல் பிச்சைக்காரர் குரூப்ஸ், நான் ஒரு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்றேன், எல்லாரும் ரிசீவ் பண்ணிக்கங்க.
ரிசீவ் பண்ணிக்கிற சொல்லு.
எப்பவுமே தமிழ்நாட்டை பொறுத்தவரை வெளிமாநிலத்திலிருந்து வர்றவங்க தான் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. ஏன் நம்மளால சம்பாதிக்க முடியல? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
பிச்சை எடுக்கிறோம்.
கரெக்டா சொன்னீங்க பெக்கர். <laughs> இந்த நிலை மாறணும். ஏன்னா நம்ம கிட்ட குப்பையை வாங்கி கோடி கோடியா அவன் சம்பாதிக்கிறானே, இது எப்படி சாத்தியமாகுது அப்படிங்கிறத இங்க வெளி மாநிலத்திலிருந்து வந்து சம்பாதிக்கிறாங்களே சேட்டுங்க. இந்த சேட்டுகளோட சேட்டா நானும் சேட்டு வேஷம் போட்டு அவங்களோட கொஞ்ச காலம் பழகினேன்.
சேட்டு வேஷம் நீங்க?
ஏன் அப்படி பார்க்க நம்பலையோ? சேட்லையும் கருப்பு சேட்டு இருக்காண்டா.
அப்படியா?
என்ன யோசிக்கிற நீ? நீயும் சேட்டு வேஷம் போடலானியா? அது உனக்கு செட் ஆகாது சரியா? நான் அப்படி அவங்களோட கலந்து அவங்க எந்த வகையில கோடிக்கணக்கான பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு நான் இங்க வந்திருக்கேன். இப்போ புதுசா நானும் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு பல கோடிகள் நாமளும் சம்பாதிக்க போறோம். அதுக்காக தாண்டா உங்களை கடத்திட்டு வந்திருக்கேன்.
புரிஞ்சு போச்சு. என் பிள்ளைங்க எல்லாம் ஃபாரின்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் கடத்தி கொண்டு வந்துச்சு. அவங்க கிட்ட பணம் வாங்கி முதலீடு பண்ணி பிசினஸ் பண்ண போற.
கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசுறியடா. உன் பிள்ளையெல்லாம் ஃபாரின்ல படிக்கிறான், எவனா நம்புவானடா? உன் மூஞ்சி அவன்கிட்ட காட்டுற, நீ நம்புறியா? அவனே நம்பல. இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா ஆள் கடத்துற மூஞ்சி மாதிரியா இருக்கு.
இவனை பார்த்தா ஆள் கடத்துற மாதிரி தெரியல.
வேற எப்படி தெரியுது?
பாலா படத்துல மொட்டை ராஜேந்திரன் கேரக்டர் கையை உடைச்சு காலை உடைச்சு கண்ணை நொல்லையாக்கி பிச்சை எடுக்க விடுறானே, அந்த கேரக்டர் மாதிரி தெரியுது.
வாயில ஏதாவது வந்துற போகுது. இந்த பால் வடிகிற மூஞ்ச பார்த்தா அப்படியே இடம் தெரியுது.
நான் சொல்றேன், உன்னை பார்த்தா கிட்னி திருடுற மாதிரி இருக்கு.
ஏற்கனவே ஒரு கிட்னியை கொடுத்து வந்திருப்பான் போல இருக்கு. அதான் யாரை பார்த்தாலும் கிட்னி திருடுற மாதிரியே தெரியுது. ஏன்டா அறிவு கெட்ட பெக்கர்ஸ், உங்க எல்லாரையும் ஒன்னா இணைச்சு பெரிய கோடீஸ்வரர் ஆக்கணுங்கிறதாடா என்னுடைய பிளானு. நீங்களா அதுக்கு சம்மதிக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாதுன்னா அவளை வரையும் பட்டினி போட்டு சாவடிச்சு போடுவேன், பரவாயில்லையா?
சரியா, ஒத்துக்கிறோம். தமிழ்ல எங்களுக்கு பிடிச்ச வார்த்தைய கடைசியா ஒரு தடவை சொல்லி பாத்துக்கிறோம்.
பிடிச்ச வார்த்தையா?
அம்மா
மூஞ்ச பார்த்து விடு. தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை பிச்சைடா. எல்லாரும் சேர்ந்து கடுமையா உழைக்கிறோம், கோடிகளை தூக்குறோம்டா.
அப்ப எப்ப சார் போடுவீங்க சோறு?
அட பிச்சைக்கார பையுள்ளியா, எப்ப பாரு சோறு சோறுனிக்கிட்டு வாங்கடா. முதல்ல சோத்த திப்பா, அதுக்கப்புறமா கோடிகளை பார்ப்போம். வாங்க.
என்னடா வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
வணக்கம் முதலாளி.
முதலாளி, இதெல்லாம் காலாவதியான மருந்து மாத்துறீங்க. புதுசாக அட்டையை மாற்றி லேபிள் ஒட்டி என்ன பண்ண போகிறோம்?
ரொம்ப கேள்வி கேட்குறியா? என்ன படிச்சிருக்க?
இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்.
இன்ஜினியரிங் படிச்சுட்டு என்ன பண்ண?
பிச்சை எடுத்துட்டு இருந்தேன் முதலாளி.
ஏன்?
பேங்க்ல லோன் வாங்கி படித்தேன், அதெல்லாம் திரும்ப கேட்டானாமா?
இதெல்லாம் வக்கடையா பேசு. டேய், என்னைக்காவது கவர்மெண்ட்டை பார்த்து நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலையை கொடு அப்படின்னு நினைக்க கேட்டிருக்கேன்?
அதான் கேட்கலாம் இருந்த முதலாளி, அவங்களே நிதி பத்தலன்னு மத்திய கவர்மெண்ட்டை கெஞ்சிட்டு இருக்காங்க.
அதான் நாமளே பிச்சை எடுத்து லோனை கட்டிக்கலான்னு முடிவு பண்ணிட்ட போல இருக்கு.
ஆமாம் முதலாளி.
பாரதேசி உரிமையெல்லாம் கேட்க வேண்டிய இடத்துல கேட்கணும்டா. 3 வேளை சோறு போட்டு தங்க இடம் கொடுத்து போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து, இது மட்டும் இல்லாமல் இவ்வளவு லாபத்திலையும் ஷேர் கொடுக்குற என்கிட்ட கேள்வி கேட்பே நீ. இருந்தாலும் நான் சொல்றேன்டா, இந்த பார், இந்த மருந்து மாத்திரைகள் எல்லாம் வெளி மெடிக்கலுக்கு கொடுக்கறது கிடையாது. நாமளே சொந்தமா மெடிக்கல் ஆரம்பிச்சு சேல்ஸ் பண்ண போறோம்.
ம் ம்
அதுக்கு முதல் கட்டமா செங்கல்பட்டுல ஒரு மெடிக்கல் ஸ்டோர் ஓபன் பண்ண போறோம்.
என்னையே மேனேஜராக போட்டுருங்க முதலாளி.
நீ ரொம்ப படிச்சிருக்க, ரொம்ப பேசுற, உன்னெல்லாம் அங்க விட்டாச்சுன்னா ஆபத்தாயிரும். சரியா? நீ என் கூட இருக்கும்.
நீங்கள் என்ன முதலாளி படிச்சிருக்கீங்க?
நான்
10 9 8 7 6 5 4 3.
நீ என்ன படிச்சிருக்க? 2?
ம் ம்
என்னோட ஒரு வருஷம் கம்மி. செங்கல்பட்டு கடைக்கு நீ தான்டா மேனேஜரு.
முதலாளி ரொம்ப நன்றி முதலாளி.
நன்றிய வாயில சொல்லாத, செய்யற வேலையில காட்டு.
பாருங்க முதலாளி.
தம்பி, காலாவதி ஆச்சா ஆகலையான்னு எங்களுக்கும் தெரியும்.
ஆ ம்.
மூடிக்கிட்டு வேலையை மட்டும் பார்க்கணும், சரியா? இது ரவி, வாடா இப்படி.
என்ன முதலாளி?
ஆமா, நீ என்கிட்ட எவ்வளோ வருஷமா வேலை பார்க்க?
20 வருஷமா வேலை பார்க்குறேன் முதலாளி.
இது வரைக்கும் உனக்குன்னு ஏதாவது கேட்டிருக்கியா?
எனக்கு தேவையானதெல்லாம் நீங்களே செஞ்சிடுறீங்க, அப்புறம் என்ன கேட்குறது முதலாளி?
சரி, இன்னையிலேருந்து இந்த பிராஞ்சை ஓம் பொறுப்பில் ஒப்படைக்கிறேன். கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக இருக்கணும்.
என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன் முதலாளி.
கணக்கு வழக்கில் ஏதாவது பிரச்சனைனா உடம்புல உயிரே இருக்காது. ஓகே?
ஐயோ
முதலாளி, நான் செங்கல்பட்டு மேனேஜர் பேசுறேன்.
சொல்லுப்பா. 2-3 நாளாக ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு ஏதாவது சம்பள பாக்கி தரணுமா?
அதெல்லாம் இல்லை முதலாளி, எனக்கு கல்யாணம் ஆகி 2 நாள் தான் ஆகுது. அதான் முதலாளிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம்னு.
அதுக்கு எங்கப்பா நேரம் இருக்குது?
நீங்க ஆசீர்வாதம் பண்ணா நாங்க நல்லா இருப்போம் முதலாளி, மறுக்க கூடாது.
சரி, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துரு, அங்கே வச்சு ஆசீர்வாதம் பண்ணிடுறேன்.
சரி முதலாளி.
Drop of a hat, the drop of a rap, the drop of a beat. You might have listened to and thought was fact. At the trendies or a dollar or a bond or stock. To what you wanna do, my man, it's on you. Trying to walk around, man, who the hell are you?
ம்,
Sir, சிட்டிலேயே பெரிய தொழிலதிபர் நீங்க.
ஆமா,
உங்ககிட்ட பேட்டி கேட்டா இந்த குப்பமேட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குமா? ம், வாங்க சொல்றேன். பாத்துமா, பார்த்து வாங்க. ம்,
ம், ம், ம். என்ன சார் இது, ஏன் காலை தொட்டு கும்பிடுறீங்க?
மகாலட்சுமி. ஒன்னை தொட்டு கும்பிடலமா, மண்ணை தொட்டு கும்பிட்டேன். இன்னைக்கு நான் இவ்வளவு பெரிய தொழிலதிபரா இருக்கேன்னா அதுக்கு காரணம் இந்த இடம்தான்.
சரி சார், இந்த பேட்டி மூலமா எங்க நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம், அதாவது சென்னைக்கு நான் வரும்போது என்கிட்ட நம்பிக்கையை தவிர வேற எதுவுமே கிடையாது.
ம், ம், ம்,
அடுத்தவங்க கிட்ட கூலி வேலை செய்யக்கூடாதுன்னு சொந்தமா ஏதாவது தொழில் பண்ணணும்னு முடிவு பண்ணி இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சேன்.
ம், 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 ம்,
24 மணி நேரமும் நேரமும் காலமும் பார்க்காம கடினமா உழைச்சேன்.
ம், ம்,
அந்த கடின உழைப்பு தான் என்னை இந்த இடத்துல கொண்டு உட்கார வச்சிருக்கு.
ம்.
அதனால உங்க நேயர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, முதல்ல உங்களை நீங்க நம்புங்க, அப்பதான் உலகம் உங்களை நம்பும். எப்பவுமே ஒரு விஷயத்த முடிவு பண்ணி அதுல ஜெயிக்கணுங்கிறதுக்காக கடுமையா உழைங்க. உழைச்ச யாரும் வீணாய் போனதா சரித்திரமே கிடையாது. வெற்றி கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் வீட்டு வாசல் கதவை தட்டி.